மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியை அண்மித்துள்ள வீதியில் மனித நடமாட்டத்திற்கு தடை விதிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு விசாரணை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றது.
இதன்போது காணாமல் போனோரின் உறவினர்கள் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணிகள் முன்வைத்த சமர்ப்பணத்தை கவனத்தில் கொண்ட நீதவான் இன்று புதைக்குழி அமைந்துள்ள பகுதியில் இருந்ததாக கூறப்பட்ட கிணற்றை அடையாளப்படுத்துமாறு உத்தரவிட்டார். இதற்கமைய போலீசார் மற்றும் நில அளவையாளர் திணைக்கள அதிகாரிகளின் உதவியுடன் இன்று கிணறு அடையாளம் காணப்பட்டது. இதனையடுத்து தடயங்கள் அழிந்து போகாமல் கிணற்றையும் புதைக்குழியை அண்மித்த பகுதியிலுள்ள வீதியினதும் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு நீதவான் ஏ ஜி அலெக்ஸ் ராஜா உத்தரவிட்டார். அந்த பகுதியில் நீர்க்குழாய்களை பொருத்துவதற்கான அகழ்வு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த பணியாளர்களால் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அந்த இடத்தில் மனித புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிமன்ற அனுமதியின் பிரகாரம் அந்த பகுதியில் தொடர்ந்து அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் எண்பதுக்கும் அதிகமானோரின் எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. இந்த மனித எச்சங்கள் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.